வணக்கம் மக்களே, இன்றைக்கி மல்லி சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. என்ன நடக்குதுன்னா, இப்படி தான் வெண்பா ரொம்ப கோவமாக வீட்டுக்கு வந்து எனக்கு மல்லி அம்மாவே வேணான்னு சொல்லிடுறாள். அதனால் விஜய் வந்து கேட்குறான், கொஞ்சம் கூட உனக்கு வெண்பா மேலே அக்கறையே இல்லை, நீ ஏன் போகாதவ எதுக்கு வரேன்னு சொல்லினேன், இல்லாட்டி அவள் காஸ்டியூம் எடுத்துகிட்டு போயிருப்பாள், எடுத்துகிட்டு போய் ஒழுங்காவது நடிச்சிருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லைங்க நான் நம்ப வச்சது ஏன்னா இப்போ இந்த மாதிரி பண்ணாதான் அவள் என்னை வெறுப்பா, அப்போ தான் நான் இந்த வீட்டை விட்டு போக முடியும், அவளுக்கு தேவையானது மல்லியை வெறுக்கணும் தானே உங்களுக்கு தேவை, அதனால தான் நான் அந்த மாதிரிலாம் பண்ணேன், நான் வேணும்னுலாம் பண்ணல, அவள் அசிங்கப்படணுன்னெல்லாம் நான் இந்த மாதிரி பண்ணலை அப்படின்னு விஜய்கிட்ட மல்லி சொல்கிறா. அப்போக்கும் விஜய் புரிஞ்சிக்காமல், அவளை நீ வெறுக்க வைக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, வேறு எதனா பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிடுறான் விஜய். அதுக்கப்புறம் வேறு என்னங்க பண்ண முடியும், இதுதான் பண்ண முடியும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது, இன்னையோட எனக்கு அக்ரிமெண்ட்டு முடியுது, நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறா. அதை பார்த்துட்டு இருந்த ரஞ்சிதாவும் போதும் பொண்ணும் ஒரு சந்தோஷமாயிடுறாங்க, என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு போதும் பொண்ணுக்கு ஒரு குழப்பமாகுது. ரஞ்சிதா கிட்ட கேட்குறா, நீ ஏதாவது பண்ணியாடி? பாட்டி நான் எதுவும் பண்ணல பாட்டி, அங்கேயே என்னமோ நடக்குது பாட்டி அப்படின்னு சொல்லும் போது அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரிய வருது, இது அக்ரிமெண்ட்டுக்காக தான் இவ இவ்வளோ நாளாக இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அக்ரிமெண்ட்டுக்காக இருந்ததுனால இப்போ வந்து நான் வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு அவ சொல்லவும் விஜய் வந்து சரி நீ கிளம்பி போ, நீ இருன்னு யார் இங்கே அழுந்தா, அதான் வெண்பா தான் சொல்லிட்டு போயிட்டாலே சத்தமாக, இந்த வீட்டுக்கே சத்தமாக கேட்குற மாதிரி நீ நானும் மட்டும் போதும்டாடா, வேறு யாரும் வேணாம், எனக்கு மல்லி அம்மாவே வேணாம், எனக்கு மல்லி அம்மாவை சுத்தமாக பிடிக்கல, நான் மல்லி அம்மாவை அடியோடு வெறுக்கிறேன், எனக்கு இனிமேல் அவங்க வந்து என் கண்ணு முன்னாடி பற்றவே கூடாது அப்படின்னு வெண்பா வந்து ரொம்ப கோவத்தில் மல்லி அம்மாக்கிட்ட சொல்லிட்டு போயிடுறான். உங்களால் மட்டும்தான் இன்றைக்கி நான் அசிங்கப்பட்டேன் ஸ்கூலில், இல்லாட்டி நான் அசிங்கப்பட்டிருக்க மாட்டேன், நீங்கள் வந்திருந்தால் இவ்வளோ பேர் பேர் எனக்கு தேவையா, அந்த பாட்டு என்ன எனக்கு தெரியாதுன்னு நினச்சிருக்கேன், அந்த பாட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வெண்பா நிறைய கோவம் கோவமாக பேசிட்டு அந்த பாட்டையும் பாடி காமிக்கிறா. நீங்கள் என்னை ஏமாற்றிட்டீங்கன்றதுனால தான் என் வாயிலேருந்து வார்த்தையே வரல, மற்றபடியெல்லாம் வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன்னா வெண்பா கோவமாக ஓடி போய் பெட்டில் படுத்துடுறா. அதுக்கப்புறம் விஜய் வந்து வெளியே போடி, அதான் அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சுல அப்படின்னு சொல்லும். நீங்கள் என்ன என்னை வெளியே போடின்னு சொல்கிறது, எனக்கு தெரியும் அக்ரிமெண்ட் படி தான் இனிமேல் நான் இங்கே இருந்தேன், இப்போ நான் போகவும் போகிறேன், வெண்பா விட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக போகிறேன், என்னுடைய சுய மரியாதையோடு போகிறேன், இனிமேல் யாரும் என்னை எதுவும் பண்ண முடியாது, நான் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் என்னை தப்பாக பேச முடியாது இல்லை, இதுக்கப்புறம் நீங்கள் வந்து கூப்பிட்டாலும் நான் இந்த வீட்டை மிதிக்கவே மாட்டேன், இனிமேல் உங்களுக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது, இனிமேல் வெண்பாவை பார்க்கணும் விஜயை பார்க்கணும் ரிட்டர்ன் திரும்ப எங்கள் வீட்டு பக்கம் வந்துடாதீங்க, எங்கள் அண்ணன் செம்மையாக கோவப்பட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து கடகடன்னு கிளம்பி போயிடுறான் அந்த வீட்டை விட்டு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.